ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லோரும் மதிய சாப்பாடு சாப்பிட்டாச்சா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? வந்துடாமல் Prithika Appa samayal யூடியூப் சேனலுக்கு ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க வந்து லைக் பட்டனை வந்து லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உடனே உங்களுக்கு கிடைக்கும். வீடியோஸ் எல்லாத்தையும் போய் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க. புதுசாக வந்திருக்க நண்பர்கள் வந்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே லைக் பட்டனை லைக் போட்டுக்கோங்க. வரவங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக வந்திருக்க நண்பர்கள் அனைவருக்கும் Prithika Appa யூடியூப் சேனல் சார்பாக உங்களை வருகை வருக வருக என வரவேற்கிறோம். ஃபஸ்ட் லைக் போட்டிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். வாங்க வாங்க வாங்க.
வாங்க, புதுசாக வந்திருக்க நண்பர்களை வந்து கொஞ்சம் சேட் பண்ணுங்கள். எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கொஞ்சம் லைவில் இருக்கேன்னு கொஞ்சம் சேட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? பழைய நண்பர்கள் இருந்தாலும் கொஞ்சம் வந்து சேட் பண்ணுங்கள். நாங்கள் நம்ம Prithika Appa யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு யாரும் நம்ம இதில் வந்து நம்ம லைவில் இருக்கவங்க வந்து வேறு யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கனாலும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், அதுவும் சேட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து நானும் சப்போர்ட் பண்ணுறேன். என்னோடய நண்பர்கள் எல்லாத்தையும் வந்து சப்போர்ட் பண்ண சொல்கிறேன். சரிங்களா? நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு லைவ் போடலாம்னு ரெடி பண்ணுறேன். நாளைக்கு வந்து மதுரை ஸ்டைலில் வந்து நம்ம வந்து கறி விருந்து நம்ம சமைக்க போகிறோம். எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்து நம்மளை சமைக்கிறதுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதுக்காண்டி தான் வந்து நாளைக்கு வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் அந்த லைவ் போட போகிறோம். நீங்கள் வந்து மதுரை ஸ்டைலில் வந்து மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறது, மட்டன் கிரேவி எப்படி வைக்கிறது, ரசம் எப்படி வைக்கிறது எல்லாமே உங்களுக்கு லைவாக காட்டுறேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வந்து நம்ம வந்து எப்படி எந்த மெத்தடில் பண்ணுறோமோ அது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே லை லைக் பட்டனை போட்டுக்கோங்க. ஒரு ஆள் தான் லைவ் இது லைக் போட்டிருக்காரு. அப்படியே நீங்களும் சேர்ந்து போட்டு விட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். புதுசாக வந்திருக்க நண்பர்கள் கொஞ்சம் சேட் பண்ணுங்கள், எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கொஞ்சம் லைவில் இருக்கீங்கன்னு. ஏன்னா யாருமே சேட் பண்ண மாட்டேறீங்க, அதுக்காண்டி தான். எப்பயுமே வந்து நம்ம நைட்டு தான் வந்து லைவ் போடுறோம் போடுறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து மதியம் ஒரு லைவ் போட்டோம். இன்றைக்கி சரி ஓகே மதியத்துலேயே நம்ம லைவ் போடலாம்ன்றக்காண்டி தான் வந்து இந்த லைவ் வந்து மதியம் போட்டிருக்கோம். நம்ம எல்லோரும் மதியம் சாப்பாடு சாப்பிட்டீங்களா? லைவில் இருக்க நண்பர்கள் வந்து மதிய சாப்பாடு சாப்பிட்டுருந்தீங்கன்னா என்ன சாப்பிட்டீங்கன்னு கொஞ்சம் வந்து க சேட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலில் போய் வந்து எல்லோரும் பாருங்கள். வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கேன் பாருங்கள். நண்பர்களே சேட் பண்ணுங்கள். நண்பர்களே வாங்க வாங்க சேட் பண்ணுங்கள்.
அதே போல் பின்னாடி இருக்க வந்து அந்த கொடி என்ன கொடின்னு கொஞ்சம் சேட் பண்ணுங்கள், சொல்லுங்கள் பார்ப்போம். வந்து விட்டேன் தம்பி, நலமா? Okay okay okay. சக்திவேலண்ணா வணக்கம்ண்ணா. வணக்கம்ண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? சாப்பிட்டீங்களாண்ணா? சாப்பிட்டீங்களாண்ணா? என்னண்ணா சாப்பிட்டீங்க? அண்ணன் வந்து சக்திவேல் அண்ணன் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, திடீர்னு வந்து நம்ம ரஜினி படம் மாதிரி தான், எப்படி வருவே எந்த இதில் வருவேன்னு தெரியாது, ஆனால் வர வேண்டிய டயத்துக்கு வந்து கரெக்டாக வருவேன்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் வந்து நம்ம எப்போ லைவ் போட்டாலும் வந்து தம்பிக்காண்டி வந்து உடனே சப்போர்ட் கூடிய வந்து ஒரே ஆள் வந்து அன்னை சக்திவேல் அண்ணன் தான். அதே மாதிரி வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து பின்னாடி இருக்க இந்த கொடி என்ன கொடின்னு கொஞ்சம் சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வேப்ப மரம் பக்கத்தில் அந்த கொடி வச்சுருக்கோம். இது நல்லா படர்ந்து சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது என்ன செடின்னு, இஞ்சி செடி. இல்லைண்ணா சக்தி இல்லைண்ணா.
ஏய், உன்னை நான் சுட்டு போடுவேன். தேவையில்லை நிறைய பார்த்தேன்டா. ஏற்கனவே கரு ஒரு பிள்ளை ஜீந்தாது வா.
அண்ணா இது இஞ்சி செ இஞ்சி செடி இல்லைண்ணா.
சீ, தர்மம், தர்மம். சீ, சீ, வராத, போ அங்கிட்டு.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா.
நீ நான் இறுக்கி புடுவேன்.
இதான் இப்போ இந்த அந்த வெயிலுக்கு வந்து இதுதான் வந்து வீட்டு முன்னாடி வந்து நம்மளுக்கு இளனா இருக்குது.
நெஞ்சில போயிட்டு குரங்கு, போ குரங்கு.
எங்கள் வீட்டில் இருக்குதுப்பா தம்பி. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
வந்து அம்மா கொடுத்துருவா.
இதோட வந்து தூர் உங்களுக்கு காட்டுறேன்.
இதோட தூர் இதுதான். இதுதான் இதோட தூர். இங்கே தான் இருக்குது. இதாக இருக்குது பாருங்க, இதுதான் தூர். ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா. அண்ணனுக்கு தெரிஞ்சாவே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரிண்ணா. முதிர்ந்த செடி. ஓகே, ஓகே, ஓகேண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மணி பிளான்ட்டு. நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, மணி பிளான்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்ன செடியாக தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மரத்தோட ஒட்டி வச்சுருக்கனால இதுக்கு கிடைக்கக்கூடிய வந்து சத்து அதிகமாக கிடைக்கிறனால இந்த வந்து கொடி வந்து பெருசாக வந்து வ வளர்ந்துருது. வாங்க நண்பர்களே, ஏன்னா அந்த கண்ணை வந்து அப்படியே துடிச்சிக்கிட்டே இருக்கு, என்னன்னு தெரியல. பாருங்களேன், அப்படியே பாருங்களேன், இந்த அந்த இடத்துல. ஓகேண்ணா, ஓகேண்ணா. இது அப்படித்தான் வளரும். ஆமாண்ணா, ஆமாண்ணா, ஆமாண்ணா. ஏன்னா வந்து நம்ம அந்த மரத்தோட வந்து ஒட்டி வைக்கும்போது வந்து அதுக்கு மரத்துக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள் வந்து இது கிடைக்கிற போது இது வந்து பெரிய செடியாக வந்து பெரிய தண்டாக வந்து வளர்ந்துருதுண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. புதுசாக வந்திருக்க நண்பர்களை வந்து அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் எல்லாத்தையுமே பாருங்கள்.
போய் எல்லா வீடியோஸும் போய் பாருங்கள். வணக்கம் தோழரே. ரவி நடராஜன் வாங்க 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 தோழரே. எப்படி தோழரே இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க தோழரே? சாப்பிட்டீங்களா? மகிழ்ச்சி தோழரே. நீங்கள் நலமாக உள்ளீர்களா தோழரே? நான் நலமாக இருக்கேன் தோழரே. வீட்டில் வந்து அனைவரும் நலமா தோழரே? மதிய உணவு சாப்பிட்டாச்சா தோழரே? தோழரே நீங்கள் எந்த ஊர் தோழரே? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க தோழரே.
சோம்பு தண்ணி விட்டுருக்குறா, தூங்குறாடா, பேச மாட்டா. அடியத்தர அவனு அவ என்ன வந்து தொலைச்சு லாரியா கிடக்குறா அவ. மோகரையும் ஆம்பளை இந்த மாப்பிளைய பார்த்து சோம்பு தண்ணியை கொடுக்கவும் தூங்குறா.
வாங்க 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 தோழர்களே, வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க.
வாங்க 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 நண்பர்களே, வணக்கம். வாங்க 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 நண்பர்களே, வணக்கம். வாங்க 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 வாங்க. வணக்கம் நண்பர்களே, வாங்க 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 வாங்க. சேட் பண்ணுங்க. புதுசாக வந்திருக்க நண்பர்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கேன்னு வந்து கொஞ்சம் சேட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வணக்கம் நண்பர்களே, வாங்க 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 நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பூரா வெயிட்டு. ஐயோயோ, தண்ணி ஓட்ட முடியாம
தோழரே லைனில் இருக்கீங்களா? ரவி நடராஜன் தோழரே லைனில் இருக்கீங்களா? லைவில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் சாட் பண்ணுங்கள். ஓகே தோழரே, ஓகே ஓகே ஓகே. நான் இப்போ ஒரு நான் ஒரு பத்து நிமிஷத்தை வந்து நம்ம லைவை முடிச்சிடலாம். பன்னெண்டரைக்கு லைவை முடிச்சிடலாம்.